பைசன் திரைப்படம் வெளியாகி மக்களுடைய ஏகோபித்த வரவேற்பு பெற்று அருமையாக அந்த திரைப்படம் வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த திரைப்படம் இரண்டு விவாதங்களை வந்து உருவாக்கி இருக்கு. ஒன்று வந்து தென் மாவட்டங்களில் குறிப்பாக நடைபெறக்கூடிய இந்த ஜாதிய மோதல்கள், கலவரம், இதுக்கு முன்னால் என்னென்ன நடந்தது, இந்த பிரிவினைகள், இதை பற்றிய ஒரு விவாதத்தை வந்து உருவாக்கியிருக்கு, ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து சமூகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரியான விவாதம் தேவை அப்படின்னு சொல்லி தான் நம்மை போன்றவர்கள் வந்து எதிர்பார்க்குறோம். அது ஒரு ஆரோக்கியமான விதத்தில் இந்த சமூகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த திரைப்படத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடியது கபடி வீரர் மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. அதனுடைய பின்னணியில் தான் இந்த திரைப்படத்தை முழுமையாக எடுத்திருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த சமூக சூழல், ஜாதிய பிரச்சனை, முரண்கள், கொலைகள், இந்த இதில் வந்து லிங்க் பண்ணி இந்த திரைப்படத்தை வந்து அருமையாக வந்து பண்ணியிருக்கிறாரு. அப்போது இதில் வந்து மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையை வந்து ரத்தமும் சதையுமாக அவர் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்கு உண்மையிலே துருவ் விக்ரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் மணத்தி கணேசன் அவர்களோட வந்து பயிற்சி எடுத்திருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாச்சு.